அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பெண்களை தங்களுடைய ஆசைக்காகவும் இச்சைக்காகவும் பொய் சொல்லி பயன்படுத்திவிட்டு அவர்கள் ஆசை தீர்ந்த பிறகு பெண்களை கிள்ளுக்கீரையாக கேவலமாக நினைத்து ஒதுக்கிவிட்டு ஒன்றும் தெரியாமல் இருக்கக்கூடிய ஆண்களை மீண்டும் அதே பெண்களை தேடி மோகனமாகி வர செய்யக்கூடிய ரகசிய மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றியும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றியும் இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்று பல இடங்களில் ஆண்களும் பெண்களும் வெகுவாக பழகக்கூடிய வாய்ப்புகள் எல்லோருக்குமே சாதாரணமாக அமைந்து விடுகின்றது. இவ்வாறு அமையக்கூடிய வாய்ப்பினை ஒரு சில ஆண்கள் கெட்ட நோக்கத்திற்காக பயன்படுத்தி தங்களை நம்பி வரக்கூடிய பெண்களை தங்களுடைய இச்சைகளை தீர்த்து கொள்வதற்காக தவறான வாக்குறுதிகள் கொடுத்து அவர்களை உடல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு பின்னர் ஒன்றும் தெரியாதது போல் அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவார்கள், தவறாக பேசுவார்கள். இதுபோன்று இருக்கக்கூடிய நபர்களை மீண்டும் பாதிக்கப்பட்ட பெண்களிடமே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த வசியமை தயார் செய்வது, பயன்படுத்தும் முறை ஆகியவற்றை இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். ஏமாற்றிய ஆண்களை மீண்டும் மோகனமாகி வரச் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளான சிவப்பு கொட்டைமுத்து என்று அழைக்கப்படக்கூடிய சிவப்பு ஆமணக்கு செடி, சிகப்பு அகத்தி செடி, சென்னாயுருவி செடி, செம்முள்ளி செடி, அரசமர புல்லுருவி, மான் செவிக்கல்லி இந்த அனைத்திற்கும் முறையாக காப்பு கட்டி பூஜைகள் செய்து தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லி உங்களால் முடிந்த படையல் வைத்து எலுமிச்சை கனி மட்டும் பலி கொடுத்து இந்த அனைத்து மூலிகைகளையும் தனித்தனியே கல்லுரலில் இட்டு இடித்து அதிலிருந்து வரக்கூடிய சாற்றினை சம அளவில் கலந்து அந்த சாற்றினை மையாக மாற்றி எந்த நபர் உங்களை ஏமாற்றிவிட்டு சென்றாரோ அந்த நபருடைய பெயரை சொல்லி தினமும் இந்த மையினை நீங்கள் பயன்படுத்தி வந்தால் உங்களை ஏமாற்றிவிட்டு ஓடிப்போன நபர்கள் யாராக இருந்தாலும் அந்த ஆண் எங்கிருந்தாலும் வெகு சீக்கிரமாக உங்களை தேடி வந்து விடுவார். இவ்வாறு வரச் செய்யக்கூடிய, உங்கள் மீது மோகனம் உண்டாகச் செய்யக்கூடிய, ஏமாற்ற வேண்டுமென்ற மனநிலையில் இருக்கக்கூடிய நபர்களின் மனதை மாற்றக்கூடிய இந்த மோகன மை தயார் செய்ய வாய்ப்பிருக்கக்கூடிய நபர்கள், மேற்சொன்ன மூலிகைகள் அனைத்தும் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இந்த மூலிகைகள் கிடைக்க வாய்ப்பில்லாத மை மட்டும் தேவைப்படக்கூடிய நபர்கள் உங்களுடைய விவரங்களையும் நாம் கேட்கக்கூடிய மற்ற தகவல்களையும் நமக்கு தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த மையினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.